பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் பிறந்த பின்னர் யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றும் பிறர்தர வாரா என்னும் நன்மொழியே நம் பொன்மொழியாம். போரை புறம் தள்ளி பொருளை பொதுவாக்கவே அமைதி வழிகாட்டும் அன்பு மொழி ஐயன் வள்ளுவரின் வாய்மொழியாம்.
அனைத்து ஜோதிட அறிஞர்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நம்ம இப்போ வந்து இன்றைக்கி ஒரு ஒரு முக்கியமான ஹெல்த் ரிலேட்டட் ஜாதகத்தை நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக நம்ம எல்லாருமே வந்து ஒவ்வொரு நேரத்தில் நமக்கு ஏதோ ஒரு பிரச்சனைகள் உடம்பு ரீதியாக வரும். அது ரொம்ப சில பேர் வந்து சாதாரணமாக எடுத்துகிட்டு போயிடுவாங்க. சில பேர் வந்து அதை கொஞ்சம் யோசிப்பாங்க, இல்லை டாக்டர்கிட்ட உடனே போய் பார்த்துக்கணும்னு நினைப்பாங்க. சரியாயிடும், உடனே போய் பார்த்துக்குவாங்க, சரியாயிடும். ஆனால் சில பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஏதாவது ஒரு நோய் தொடர்பான பயம் இருக்கும். ஸோ நோய் பயம் யாருக்கு இருக்குது, எதனால் அந்த நோய் பயம் வருது, எந்த ஒரு பிளானட்டோ அல்லது எந்த ஒரு பாவமோ அதுக்கு வந்து ரொம்ப தீவிரமான ஒரு பிரச்சனைகளை எதுக்காக கொடுக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதன் காரணமாக அவங்களுக்கு வந்து ப்ராப்ளம் வருது, அதையே யோசிச்சுட்டு இருப்பாங்க. அதாவது ஒரு குறிப்பிட்ட பாவமோ ஒரு குறிப்பிட்ட கிரகமோ கெட்டு போயிருக்குது, ரொம்ப வலிமையாக கெட்டு போயிருக்குதுன்னா அந்த பாவம் தொடர்பான உறவுகள், அந்த பிளானட் தொடர்பான உறவுகள் இவங்க மேலே வெறுப்பு, இல்லை அவங்கக்கிட்ட இருந்து பிரச்சனைகள், இவங்க அவங்கள புரிஞ்சுக்க மாட்டாங்க, அவங்க இவங்கள புரிஞ்சுக்க மாட்டாங்க, இந்த மாதிரியும் நடக்கும். இல்லைன்னா எல்லாமே ஒன்றா நடக்கணும்னு அவசியம் இல்லை. இல்லைன்னா அந்த பிளானட் அல்லது அந்த பாவம் தொடர்பான வலி வேதனைகள் ஹெல்த் ரிலேட்டடாக இருக்கும். அதாவது மனசு ரிலேட்டடாக இருக்கிறது அகம் சார்ந்தது, ஹெல்த் ரிலேட்டடாக இருக்கிறதும் அகம் சார்ந்தது, பொருளாதார ரிலேட்டடாகவும் சில விஷயங்கள் நடக்கும், அது வந்து புறம் சார்ந்தது. இப்போது அகம் சார்ந்ததுங்கிறது என்ன? ஒரு ஒரு காதல் தோல்வி, திருமணத்தில் பிரச்சனை, கணவன் மனைவி உறவுக்குள்ள பிரச்சனை, குழந்தைகள் ரிலேட்டடான வலி வேதனைகள் அல்லது உடல் ரீதியான நோய்கள் வழியாக நமக்கு ஏற்படக்கூடிய விஷயங்கள், இது எல்லாமே நமக்கு அகம் சார்ந்தது அப்படின்னு சொல்லுவோம். அப்போது நமக்கு பொதுவாக ஒரு ஜாதகருக்கு எது வந்து நோய்களை கொடுக்கும் அப்படின்னா ஆறு எட்டு பன்னிரெண்டு இந்த மாதிரி பாவங்களை தொடர்பு கொண்டால் நமக்கு வலி அந்த ஒரு நோய் தொடர்பான வலிவேதனைகளை கொடுக்கும். எட்டு பன்னிரெண்டு போது அது ஒரு பொருளாதார அடிப்படையிலையும் சரி, அந்த பாவ தொடர்பான தொழிலையும் சரி, அந்த பாவ தொடர்பான உறவுகளையும் சரி, அகம் மற்றும் புறம் எல்லாத்துலேயுமே பிரச்சனை. பர்டிகுலராக அந்த ஆறு எட்டு பன்னிரெண்டு தொடர்பு இருக்கிறவங்களுக்கு நோய் தொடர்பான ஒரு பயம் அந்த அதன் ரீதியாக வந்து எப்போதுமே ஒரு கவலைக்கு கூட குறியதாக ஆகிடும். இந்த ஆறு பன்னெண்டுன்னு தான் நோய் வரும், மருந்து சாப்பிடுவாங்க, நோய் வரும், எப்போ இருந்தாலும் அதை பற்றி சொல்லிகிட்டே இருப்பாங்க நம்மக்கிட்ட. ஐயோ என்னடா இதுன்னு நம்ம நினைக்கிற அளவுக்கு சொல் சொல்லுவாங்க. எப்பயுமே அது வலிக்குது, இது வலிக்குது, இது பிரச்சனை, நோய்னா இது இந்த இந்த ப்ராப்ளம் வந்துகிட்டே இருக்குதுன்னு சொல்லிட்டே இருப்பாங்க. அது தொடர்பாக எப்போ பார்த்தாலும் மாத்திரை சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. அது தொடர்பான எல்லா கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. அதுக்கு என்ன சாப்பிடணும், எந்த டாக்டர்கிட்ட போகணும், அது எல்லாத்த பற்றியும் பேசுவாங்க. ஸோ அது ஏன்னா இல்லாத ஒரு தொடர்கதையாக போய்கிட்டே இருக்கும். அதே மாதிரி ஆறு எட்டு பன்னிரெண்டு வந்தால் அதுக்கு வந்து எக்கச்சக்கமான செலவுகள் பண்ணாலும் அது தீராத ஒரு வேதனையாக இருந்துகிட்டே இருக்கும். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒருத்தருக்கு யாருக்கு தீராத வேதனைகள், வலிகள் ஒரு குறிப்பிட்ட பாவம் தொடர்பாக வந்துட்டே இருக்கும். அது சரியாகுமா, இவங்க பயப்படுறது கரெக்டாக, இல்லை எப்போது வந்து அதிகமாகும், இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இந்த ஜாதகருக்கு வந்து ஒரு என்னென்னா ஒரு நான் முதல்ல நான் அந்த ஜாதகத்தை படிச்சிடுறேன். அப்போ தான் எந்த இடத்த நான் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறது தெரியும். ஸோ அது ரிலேட்டடான சப்லாடு படி என்ன ப்ராப்ளம்ஸ் இருக்குது நமக்கு தெரியுது. அதுவே நமக்கு வேதிக்கில் நம்ம ஒம்பது பிளானட் பிளேஸ்மெண்ட் இருக்கிறத வச்சு என்ன நமக்கு பிரச்சனை நம்மளால் வந்து சொல்ல முடியும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ண முடியும். ஸோ ஒரு பிரச்சனைகள் இதில் தெரியுதா தெரியலையா, ஸோ இதெல்லாம் நம்ம வந்து அப்போ தான் நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். இவங்க பிறந்த தேதி, இவங்க ஒரு பெண், இவங்க பிறந்த தேதி முப்பது அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. சின்ன வயசு, முப்பத்தி ரெண்டு வயசு தான் ஆகுது. முப்பத்தி ரெண்டு வயசில் நான் சொல்லக்கூடிய பிரச்சனை வந்து ஒரு அப்நார்மல். இதெல்லாம் வந்து பொதுவாக ஐம்பது வயசுக்கு மேலே அறுபது வயசுக்கு மேலே வரக்கூடிய பிரச்சனை. இவங்க முப்பத்தி ரெண்டு வயசுலேயே பெரிய தலைவலியாக இவங்களுக்கு இருக்குது. அதாவது மண்டைக்குள்ளே எப்பயுமே ஓடிக்கிட்டு நைட்டும் பகலும் தூங்காமல் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இவங்களுக்கு போயிட்டுருக்குது. ரொம்ப ஆச்சரியமான விஷயம். அது வந்து என்ன பாவம் என்ன பிளானட் கெட்டு போயிருக்குதுன்னு பார்க்கலாம். பத்து முப்பது ஏஎம் கொடுத்துருக்காங்க. நான் வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் செகண்ட்ஸ் கம்மி பண்ணியிருக்கேன். இவங்க ஆந்திர பிரதேஷில் பிறந்தவங்க. பரணி நட்சத்திரத்தில் மேஷ ராசியில் கடக லக்னத்தில் இவங்க பிறந்திருக்காங்க. ஆளுங்கிரகங்கள் நேரத்திருத்தோன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள். சந்திரனோட நிலைகளில் குரு சனி வந்திருக்கு. நான் லக்ன நிலையில் இவங்களுக்கு சனி குருன்னு வச்சு செட் பண்ணியிருக்கேன். ஸோ சிம்பிளாக ஆளுங்கிரகங்கள் மேட்ச் ஆகிடுச்சு. இது நம்மளுடைய கான்ஃபிடென்ஸ்க்காக ஒரு சின்ன மைன்யூட் கரெக்ஷன்ஸ். ஸோ இப்போ நீங்கள் வந்து இந்த ஜாதகத்தில் பாருங்கள், ரொம்ப முக்கியமாக என்னென்ன பாவங்கள் ப்ராப்ளமாக இருக்குது நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஜாதகத்தில் ஒன்றுலேருந்து பன்னிரெண்டு வரைக்கும் பாவங்கள் இருக்குது. அதுதான் அவங்களுடைய கொடுப்பினைன்னு சொல்லுவோம். கொடுப்பினை அப்படிங்கிறது சப்லாட் அளவில் பாவ தொடர்புகள் எது வந்திருக்கோ அது அவங்களோட கொடுப்பினை. அது வந்து வலிமையாக அவங்களுடைய குணங்களாகவும் செயல்பாடுகளாகவும் அவங்களுடைய சிந்தனைகளாகவும் எப்படி பேசுவாங்க, எப்படி கம்யூனிகேஷன் இருக்கும், எல்லாமே அவங்களுடைய வெளிப்படையாக எல்லாருக்கும் தெரிகிற அந்த ஒரு விஷயமா இருக்கிறது தான் கொடுப்பினைன்னு சொல்லுவோம். மற்றபடி ஸ்டார் லார்ட் லெவலில் வந்ததெல்லாம் நமக்கு வந்து ஹிடன் கேரக்டராக மைல்டாக இருக்கும். அது ரொம்ப அப்சர்வ் பண்ணால் தான் தெரியும். ஆனால் சப்லாடுங்கிறது நம்மளோட கொடுப்பினை, அதுபடி தான் நம்மளுடைய கேரக்டர்ஸ் இருக்கும். சப்லார்டு ஒவ்வொரு பிளானட்டும் லக்னம், ரெண்டாவது பாவம், இப்படி ஒன்றுலேருந்து பன்னிரெண்டு பாவங்கள் இருக்குது இல்லையா? உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் பன்னிரெண்டு உறுப்புகள் இருக்கிற மாதிரி நம்ம வந்து தலை, கண், வாய், மூக்கு, பல்லு ரெண்டாவது பாவ உறுப்புகளாக சொல்கிறோம். மூணாவது பாவம் அப்படிங்கிறது நம்ம கழுத்துன்னு சொல்கிறோம். இப்படி நம்ம பன்னிரெண்டு பாவ உறுப்புகள் சொல்கிற மாதிரி பனிரெண்டு பாவங்கள் அப்படிங்கிறது ஒன்று ரெண்டு மூணுன்னு பன்னிரெண்டு பாவங்கள் இருக்கும். இதுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சப்லார்டு வந்திருக்கும். அந்த சப்லார்டு தான் அவங்களுடைய கொடுப்பினை தீர்மானிக்கும். இதுதான் வலிமையாக செயல்படுத்தும். அது வந்து பிரச்சனையாக இருந்தால் ரொம்ப சீரியஸாக அவங்களுக்கு அஃபெக்ட் ஆகும். இதுவே ஒரு ஸ்டார்லார்டாக வந்து அதே ஒரு ஒரு ரெண்டாம் பாவம் அப்படிங்கிற ஒரு கண்ணு, பல்லு, முகத்துக்கு ரெண்டாவது பாவத்துக்கு ஸ்டார்லார்டாக ஒரு பிளானட் மட்டுமே வந்திருக்கு, அதுவும் அது ஒரு ப்ராப்ளம் இருக்குது, தொடர்புகள் ஆறு எட்டு பன்னிரெண்டு வந்திருக்குன்னா அதனுடைய தசாபுதிகளில் பிரச்சனைகளை கொடுக்கும். அதுவே நீங்கள் ரெண்டாம் பாவம் சப்லார்டு சூப்பராக இருக்குன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப பெரிய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணாமல் ஓரளவுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போவாங்க, சரி பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறமா அது அந்த தசைகள் அந்த புத்திகள் மாறினதுக்கப்புறம் சரியாயிடுவாங்க. ஆனால் சப்லாடாக இருந்தால் லைஃப் லாங் அது வந்து அவங்க ரொட்டேஷன்லேயே இருந்துக்கிட்டே இருக்கும். அது எந்த அளவுக்கு தீவிரம் அப்படின்றத நம்ம பார்க்கணும். இந்த ஜாதகத்தில் பாருங்கள், லக்ன சப்லாட் செவ்வாய், அது நட்சத்திரமாக புதன், உப நட்சத்திரமாக ராகு. நட்சத்திரம் அப்படிங்க செவ்வாய் அப்படிங்கிறது கம்முக்கு காரகன், அது நம்ம முதல்ல நான் சொல்லிடுறேன். லக்னமே செவ்வாய், ஏழாம் பாவம் செவ்வாய், கம்முக்கு காரகனான செவ்வாய் புதனோட நட்சத்திரத்தில் இருக்குது. அது ஆறு பன்னிரெண்டு தொடர்பு. அதுக்கப்புறமா உப நட்சத்திரமாக ராகு நல்லா இருக்குது. ஃபினிஷிங் அப்படிங்கிறது ஒன்று அஞ்சு ஏழு பதினொன்று நல்லா இருக்குது லக்னம். ஒரு ஆரம்ப பகுதி மட்டும் பிரச்சனையாக இருக்குது. ஒரு நாற்பது வயசுக்கு முன்னாடி அவங்களுக்கு வந்து சில நோய்களை பிரச்சனைகளை அவங்க ஃபேஸ் பண்ணுவாங்க. ஒன்று. ரெண்டாவது தசைகளாக வந்துருந்துச்சுன்னா அந்த செவ்வாய் தசாபுத்தி காலங்களில் அந்த பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுவாங்க. இது வரலன்னா நாற்பது வயசுக்கு முன்னாடி தான் அவங்களுக்கு பிரச்சனை இருக்கணும். நட்சத்திர சம்பவம் தான் பிரச்சனையை காட்டுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செகண்ட் சப்லாட் குரு, ரெண்டுக்கும் எட்டுக்கும் கூட்டு விளைவுகளாக சப்லாடாக குரு வந்திருக்குது. இந்த ரெண்டாம் பாவங்கிறது என்ன? நம்ம முகம், கண்ணு, பல்லு, முகத்தில் இருக்க எல்லா உறுப்புகளும் நம்ம வந்து பொதுவாக ரெண்டாம் பாவத்தில் நம்ம சொல்லுவோம். இந்த ரெண்டாம் பாவம் அஃபெக்ட் ஆனால் இதில் ஏதாவது விதத்தில் பிரச்சனை வரலாம். சில பேருக்கு ரெண்டாம் பாவம் சப்லாட் கேதுவாகிறது முகம் ஃபுல்லாக கருப்பு வளையங்கள், அதாவது என்ன சொல்கிறது, கண்ணு கண்ணு சுற்றி கருப்பு வளையங்கள், ஆக்னி போன்ற விஷயம், கருப்பு புள்ளிகள், அதெல்லாம் ரொம்ப மனசு எப்பயுமே கவலைப்பட வச்சுட்டே இருக்கும். அதே மாதிரி ரெண்டாம் பாவம் அப்படின்னு கெட்டு போயிருக்கவங்களுக்கு பொருளாதார அடிப்படையில் பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும். அதில் செலவாகிட்டே இருக்கும், ஏதாவது ஒரு விஷயம் செலவு பண்ணிகிட்டே இருப்பாங்க. பல்லு சில பேருங்களுக்கு ரெண்டாம் பாவத்துக்கு செவ்வாயோ அல்லது வந்து சூரியனோ இல்லை வந்து பொதுவாகவே எந்த பிளானட் வந்தாலும் பல்லுக்கு வந்து ப்ராப்ளம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை ரெண்டாம் பாவம் கெட்டு சூரியனுமோ செவ்வாயுமோ கெட்டு இருக்கும்போது அது தொடர்பான இஷ்யூஸ் நமக்கு வந்துகிட்டே இருக்கும். கண்ணில் பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். சில பேர் கண்ணு வந்து எப்போவுமே ஏதோ ஒரு அழுக்கு வந்துட்டு அது எதுவுமே பண்ண முடியாது, மருந்து கொடுப்பாங்க ஆனால் சரியாகாது, அப்படியே போயிட்டு தொடர்கதையாக போயிட்டே இருக்கும். இதெல்லாம் அவங்களுக்கு வந்து வாழ்க்கையில் எப்போவுமே நான் தன்னை வந்து அந்த இடத்துல வந்து அதை பற்றி யோசிச்சுட்டே இருக்கிற மாதிரி, வலி இருந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி, மருந்து செலவு பண்ணிட்டே இருக்கிற மாதிரி, டாக்டர் பார்த்துட்டே இருக்கிற மாதிரியான பிரச்சனைகளை கொடுத்துட்டே இருக்கும். நீங்கள் யோசிச்சிங்கன்னா பார்த்தீங்கன்னா நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். அதாவது அவங்களோட யோசனையே அந்த பாவ தொடர்பான திங்கிங்கே இருக்கும். நல்லா சம்பாதிக்கலாம், நல்லா படிக்கலாம், அழகாக இருக்கலாம், நல்லா இருப்பாங்க, நல்லா பேசுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. ஆனால் அவங்க அவங்க தூங்கும் போது, நிற்கும் போது, நடக்கும்போது அந்த டிஸ்டர்ப் ஆகிட்டே இருக்கும் அந்த பாவ தொடர்பான வலி வேதனைகள்.
அந்த மாதிரி இந்த இந்த பெண்ணுக்கு பன்னிரெண்டு பாவங்களில் ரெண்டாம் பாவம் மட்டுமே பாருங்கள், ரெண்டு ஆறு எட்டு பன்னிரெண்டு தொடர்பு. அப்போ இந்த ரெண்டு ஆறு எட்டு பன்னிரெண்டு தொடர்பு ரெண்டாம் பாவம் வந்திருக்கிறதுனால கண்ணுலேயோ பல்லுலேயோ முகத்துலேயோ இவங்களுக்கு பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் வந்து இந்த ஜாதகம் பார்த்துட்டு கண்ணில் பல்லில் முகத்தில் உங்களுக்கு ரொம்ப பிரச்சனை இருக்கும் அப்படின்னு மட்டும் தான் சொன்னேன். இவங்க வந்து ஜாதகம் பார்க்க வந்ததே அதுக்கு தான். என் வாழ்நாளில் நான் இதுக்காக நான் வந்து ஒரு என்ன சொல்கிறது, நான் என்ன ஆயிடுவனோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு எனக்கு டெய்லி தூக்கம் இல்லை, நிம்மதி இல்லை, எப்போ பார்த்தாலும் நானும் செலவு பண்ணிகிட்டே இருக்கேன், ரூட் கனல் பண்ணுறேன், வா பல்லில் வாயில் பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. சரி, அப்போது சூரியனும் செவ்வாயும் நல்லா இருக்குதான்னு பார்த்தா சூரியனும் ரெண்டு எட்டு தொடர்பு. சூரியன் கால்சியத்துக்கு காரகன், பற்களுக்கு காரகன். செவ்வாய் பார்த்தீங்கன்னா அதுவும் நட்சத்திர சம்பவமாக புதனை ஆறு பன்னிரெண்டு, ஒரு நோய் அப்படிங்கிற ஆறு பன்னிரெண்டு தொடர்பு கொள்ளுது. நரம்பு அப்படிங்கிறதுக்கு புதனை சொல்லலாம், நோய் அப்படிங்கிறதுக்கு ஆறாம் பாவத்தை சொல்லலாம். ஆறு பன்னிரெண்டுங்கிறது ஒரு நோய் ஸ்தானத்தை காட்டுது. இது கம், நம்மளுடைய அந்த ஈறுகள் அப்படின்னு சொல்றது வந்து செவ்வாயோடைய காரகம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு வந்து இந்த பிளானட் வந்து எல்லாத்துலேயுமே பிரச்சனைகள் இருக்கிறது நமக்கு தெரியப்படுத்துது. அப்போ இவங்களுக்கு ரொம்ப பிரச்சனைகள் எப்பவுமே இவருக்கு இவங்க வந்து எப்படின்னா இவங்க பேசுறது பார்த்தீங்கன்னா சூசைட் பண்ணிக்குவாங்க போல இருக்கு, அந்த மாதிரி பேசுகிறாங்க. டே அதாவது இவங்களோட நிம்மதியே இல்லை. இவ்வளோ செலவு பண்ணி நாலு அஞ்சு பல்ல ஆறு பல்ல ரூட் கனல் பண்ணி அதுக்காக லட்ச லட்சமாக செலவு பண்ணி காசு செலவு பண்ணி கஷ்டப்பட்டு அப்பயும் தூக்கம் வராமல் நிம்மதி இல்லாமல் இருக்குது. ஏதோ ஒன்று ஆயிடுமோ எப்பயுமே அதை பற்றின யோசனைகள், எதையுமே சாப்பிட முடியல, அதை பற்றின எண்ணங்கள் இருந்துக்கிட்டே இருக்குது. அப்போ இதை பார்த்த உடனே நமக்கு தெரியுது செகண்ட் சப்லாட் ரெண்டு எட்டுக்கு சப்லாடாக இருந்து கேதுவோட ஸ்டாரில் புதனோட சப்லாடில் ஆறு எட்டு பன்னிரெண்டு ரெண்டு ஆறு எட்டு பன்னிரெண்டு தொடர்பு இருக்கிறதுனால இவங்களுக்கு அது நோய், அதனை பற்றின எண்ணங்கள், அந்த பாவ தொடர்பான பிரச்சனைகள், அது பற்றின கேரிங் எப்பவுமே அதை பற்றின இருந்துக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. எக்கச்சக்கமான பணம் பொருளாதாரம் விரயம் ஆகிட்டே இருக்குது. ரெண்டாம் பாவ தொடர்பான பொருளாதாரம் தான் இவங்க செலவு பண்ணுறாங்க, விரயம் ஆகுது. அந்த டாக்டர் வந்து என்னென்ன அதை பற்றின டாக்டர்ஸ் இருக்குதோ அத்தனை விஷயத்தையும் பார்க்குறாங்க, அவ்வளோ விஷயத்தையும் பண்ணுறாங்க. எல்லாம் டெய்லி ஒரு நாளைக்கு ரெண்டு வாட்டி மூணு வாட்டி ப்ரஷ் பண்ணுறாங்களாம், ப வாய் கொப்பளிக்கிறாங்களாம். அந்த மாதிரி ரொம்ப கேர் பண்ணியும் பிரச்சனையாகவே எனக்கு இருக்குது. எவ்வளோ பேர் சரியாக ப்ரஷ் கூட பண்ணுறதில்ல, அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரல அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க எப்போதுமே அந்த மாதிரி பயத்தினால பண்ணால் கூட அவங்களுக்கு அப்படி தான் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இது சீரியஸ் ஆகுமா அப்படின்னா இந்த செவ்வாய் புத்தி ரொம்ப ஒரு பிரச்சனை கொடுத்துருக்குது. இதுக்கப்புறம் வரக்கூடிய ராகு பார்த்தீங்கன்னா ரெண்டு எட்டு பதினொன்று சின்ன சின்ன மைல்டு டிஸ்டர்பன்ஸ் இருக்கும், அது வந்து சரி பண்ணிக்கிற முடிகிற பிரச்சனைகள் தான் இருக்குது. அதுக்கப்புறம் தான் குரு குரு தசை உங்களுக்கு இன்னும் வரல இல்லையா? ஸோ குரு தான் அவங்களுக்கு பிரச்சனைக்குரிய பிளானட், அதாவது பாவ தொடர்பான பிரச்சனைக்குரிய பிளானட். கண்டிப்பாக அந்த தசையில் இவங்களுக்கு மொத்தமாகவே பல்லு வந்து அதிகமாக கொட்டிட்டு ரூட் கனல் கிட்டத்தட்ட அந்த குரு தசையில் பாதிக்கு மேலேன்னா எல்லா பல்லுக்குமே அவங்க ரூட் கனல் பண்ண வேண்டியதாக இருக்கும். இல்லை மொத்த பல்லுமே எடுத்துகிட்டு ஒரு பல் செட்டையே போட வேண்டியதாக இருக்கும். அந்த அளவுக்கு உங்கள் பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். பட் அது வந்து சரி பண்ணிக்க முடியும், ஆனால் அது ஒரு பெரிய செலவுகளை கண்டிப்பாக அப்போ கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு வலி வேதனைகள் எந்த ஒரு ஜாதகத்திலையும் நம்ம ஒரு ஒரு பாவ தொடர்பான பிளானட் தொடர்பான பிரச்சனைகளை கண்டுபிடிக்க முடியுது இந்த சிஸ்டத்தில். இப்போ இதுவே பாருங்கள், செவ்வாயோ அல்லது ரெண்டாவது பாவமோ அல்லது வந்து சூரியனையோ வச்சு நம்ம இந்த ராசி கட்டத்தில் நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகளை நம்மளால் பார்க்க முடியுதான்னு பாருங்கள்.
இவரோட லக்னம் வந்து கடக லக்னம் இல்லையா? அங்கேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது ஒன்பதாவது ராசியில தான் செவ்வாய் இருக்குது. இப்போ ஒன்பது அப்படிங்கிறதே நமக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்லுவோம். அதில் தான் செவ்வாய் இருக்குது. கம்மா வந்து பிரச்சனையாக இருக்கும் இவங்களுக்கு, இல்லை செவ்வாய் தசையில இவங்களுக்கு இந்த மாதிரி பயங்கரமான கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் பார்ப்போம்னு சொல்லிட்டு நம்ம இதனால் சொல்ல முடியாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா சூரியன். சூரியன் பார்த்தீங்கன்னா லெவன்த்து பதினொன்றாவது பாவத்தில் இருக்கும். பதினொன்றாவது பாவங்கிறது திருப்தி, லாபம், நிம்மதி, சந்தோஷத்தை கொடுக்குற ஒரு பாவம். அதுலேயும் பதினொன்றாம் பாவத்தில் சூரியன் இருக்கிறத வச்சு கண்டிப்பாக நம்மளால் ஒரு பிரச்சனைகளை இவங்களுக்கு வரும் நம்மளால் சொல் யூகிக்க முடியாது. சரி, ரெண்டாவது பாவம் நம்ம எல்லா எல் அவங்களுடைய லக்னம் தலை அப்படின்னா ரெண்டாவது பாவம் ராசி கட்டத்துப்படி நமக்கு வந்து பல்லு, கண்ணு இதெல்லாம் தான் முகம்லாம் சொல்லுவோம் இல்லையா? ரெண்டாவது ராசியிலே பார்த்தீங்கன்னா குரு இருக்குது. அப்போது ரெண்டாவது ராசியில் குரு இருக்குது. அது சிம்ம ராசி. சிம்ம ராசி சிம்ம ராசியோட ராசி அதிபதியும் குருவும் நட்பு கிரகங்கள். அதையும் நம்ம இதில் பார்த்துக்கலாம். ரெண்டாவது ராசியில் இருக்கிற இந்த குரு கண்டிப்பாக ஒரு ஒரு நல்ல பலனை தான் கொடுக்கணும். பொருளாதாரத்தை வந்து சேர்க்கிற, ஏன்னா குரு தனக்காரகன். ரெண்டாம் பாவத்தில் இருக்கும்போது அவங்களுக்கு நல்ல விஷயங்களை தான் கொடுக்கணும். ஆனால் இவருக்கு வந்து பணத்தை குரு விரயத்தை தான் கொடுக்குறாரு. அந்த பாவ தொடர்பான அந்த பாவ அந்த காரகம் தொடர்பான பிரச்சனைகளை, அளவுக்கு அதிகமான நிம்மதியற்ற தன்மையை, ஒரு கலக்கத்தை, பயத்தை, எப்போதுமே இது பண்ணா அப்படி ஆயிடுமா அப்படி ஆயிடுமா, என்ன பார்த்து வேலைக்கு போனால் தூங்குனா எல்லாம் பண்ணாலும் அவங்களுக்கு பல்லு பற்றின கவலை தான். நிம்மதிங்கிறது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கூட இல்லாத ஒரு நாளெல்லாம் யோசிக்கிற அளவுக்கு அவங்களுக்கு இருக்குது. ஸோ இது வந்து இதை பற்றி நம்மளால் இதை பார்த்து நம்மளால் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு கிளாரிட்டியோட நான் இந்த சப்லாட் தியரி இந்த சாஃப்ட்வேர் மூலமாக நமக்கு ரொம்ப தெளிவாக நமக்கு பார்க்க முடியும். ஸோ ஒருத்தருக்கு என்ன நோய் இருக்குது, அந்த நோய் வந்து சரியாகுமா, ஸோ பெரிய பிரச்சனைகள் கொடுக்குமா. இப்போ இன்னொரு விஷயம் என்னென்னா, இவருக்கு வந்து இதை பயப்பட தேவையில்லை. ஏன்னா இவங்களுக்கு இப்போதைக்கு தசை தொடர்புகள் பார்த்திங்கன்னா ஒன்று அஞ்சு ஏழு பதினொன்று, அது ஏற்கனவே நாலு ரூட் கனல் பண்ணிட்டாங்க. இதுக்கு மேலே ஒன்றும் பிரச்சனை இருக்காது. அதுக்கப்புறம் ராகுலையும் அவ்வளோ பிரச்சனைகள் வராது. ஸோ இதெல்லாம் பிற்காலங்களில், ஏன்னா ஒரு ஒரு இருபது வருஷத்துக்கு அப்புறமா வரக்கூடிய குரு தசை தான் நிறைய பிரச்சனைகளை கொடுக்கும். ஏன்னா இப்போ எல்லாமே ரூட் கனல் நிறைய பிரச்சனைகள் அதெல்லாம் நம்ம ஒரு பேட்சப் ஒர்க் தான் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா? ஸோ அதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனைகளாக உருவெடுக்கிறது குரு தசையில் தான். அது வரைக்கும் இவங்க இப்போ ஏதாவது பயமாக இருக்குமா, இதுக்கப்புறம் திருப்பியும் அந்த மாதிரி பிரச்சனை வருமானு கேட்குறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் ப பயப்பட தேவையில்லை. ரொம்ப தெளிவாக நம்மளால் சொல்ல முடியும். அடுத்த ராகு தசை வந்து சின்ன சின்ன செலவுகளை தான் கொடுக்குமே ஒழிய கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து பெரிய பிரச்சனைகளை கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு வந்து எந்த ஒரு வாய்ப்புமே இல்லை. அது நம்மளால் தெளிவாக சொல்ல முடியும். அவங்களுக்கு தைரியம் கொடுக்க முடியும். ஸோ டுவெண்ட்டி இயர்ஸ் வரைக்கும் நீங்கள் அந்த ஒரு நிம்மதி இல்லாமல் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ இந்த மாதிரி யாருக்காவது நோய் பயம் இருந்தாலோ, இல்லை எந்த பிளானட் கெட்டு போயிருக்கு, எந்த பாவம் கெட்டு போயிருக்குது, நான் இதை பற்றினே யோசிச்சுட்டு இருக்கேன்னு யாராவது நினச்சாலும் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஜோதிடம் வழியாக நான் நிச்சயமாக அந்த ஒரு ஒரு சிந்தனைகள்லேருந்து நீங்கள் வெளியில் வந்துடலாம். தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிக்கலாம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணுன்னாலும், இல்லை இதே மாதிரி ஜாதகம் சொல்லணும், எனக்கு ஜோதிடத்து மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்குது, நான் படிக்கணுன்னாலும் நான் மூணு மாதம் ஆன்லைன் கோர்ஸ் நடத்துகிறேன். இதை வந்து நீங்கள் ஜாதகத்தையும் ஆன்லைன் மூலமாகவே நீங்கள் பார்த்துக்கலாம். ரொம்ப கம்ப்ளீட்டாக உங்களுக்கு டீட்டெயில் இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு நான் கிடச்சிரும். ஸோ இது உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை தயவுசெய்து இந்த யூடியூப் கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.